அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
யோக பாடங்கள் வந்து 3 to 5க்குள்ளே பண்ண சொல்லிக்கிறீங்க சாமி. நம்ம அந்த மாதிரி பண்ணோம்னா அதுக்கப்புறம் தூக்கம் வந்தால் தூங்கலாமா சாமி?
தூங்கலாமா?
அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஒரு தப்பரும் கிடையாது.
சரிங்க சார்.
இந்த ஐயப்ப மாலை கிடையாது இது. தூங்கிட்டா குளிச்சுட்டு திருப்பி பூஜை பண்ணுன்றது. இது தூக்கம் வரணுன்னே கொடுக்குற உபதேசம் இது. அதனால் ஒரு தப்பும் கிடையாது.
சரிங்க சார். அப்புறம் வந்து உடல் சூட்டை தணிக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம்ல சாமி, இப்போ குளிக்கலாமா சாமி?
அந்த குழியிலெல்லாம் வச்சக்கூடாது. அந்த குழியிலெல்லாம் வச்சுக்கணும். கடவுள் என்னவா இருக்கிறாரு?
அதான்
விளக்கு வீட்டில் எதுக்கு வச்சு கும்பிட்ற?
ஒளிய சாமி சார்.
என்னன்னு நினச்சிக்கின்னு கும்பிட்ற? அப்போ சாமின்னா நெருப்பாக தான் இருக்கிறாருன்னு தெரியுதுல்ல. அப்போ நீ நெருப்பானா தானே அந்த சாமியில் சேர முடியும்.
அதுதான் சாமி.
நீ தண்ணியாக இருந்தீங்கன்னா போய் சேருவியா?
இல்லை வீட்டில் எண்ணெய் தேய்ச்சி குளி, எண்ணெய் தேய்ச்சி குளின்னு சொல்கிறாங்க.
அட வீட்டில் ஆயிரம் சொல்லுவாங்கப்பா, உனக்கு தெரியவானவா? நம்ம போகிற பாதைக்கு அவங்களுக்கு இடைஞ்செல்லாம் நீ இருக்காத, உனக்கு இடைஞ்செல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள வச்சுக்காத.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அவங்க பாதையில் அவங்க போட்டோம், உன் பாதையில் நீ போ.
சரிங்க.
அவங்க சொல்கிறதெல்லாம் நீ கேட்க ஆரம்பிச்சேன்னா நாளைக்கு 1.5 கிலோ மாட்டுக்கறி எடுத்துன்னு வந்து நீ சாப்பிட்டு தான் ஆகணும், நீ பலமாக இருந்தால் தான் நான் வாழ முடியும் அப்படின்னுவாங்க.
இல்லை
சாப்பிடுவியா?
இல்லை சாமி, கல்யாணம் ஆகலை.
அதனால் அவங்க பாதைக்கு அவங்க போட்டோம், உன் பாதைக்கு நீ போ. நான் பல பேருக்கு சொல்கிறேன், யார் குடும்பத்தில் நான் போகிறேன் நீ வான்னு கூப்பிடாதீங்க, அது குடும்பத்துக்குள்ளே குழப்பம் வந்துடும். உன் பாதையில் நீ பயணம் பண்ண, அவங்க போகிற பாதையில் அவங்க போட்டோம். அவங்களுக்கா எப்போ தோணுதோ அப்போ வரட்டும், நீங்களா யாரையும் கட்டாயப்படுத்தாதீங்கன்னுவேன். அது மாதிரி வீட்டில் சொல்லுவாங்க, என்னதை தலைக்கு ஊற்றிக்கோ, சீக்கா போட்டு தலைக்கு ஊற்றிக்கோன்னு. அப்புறம் கோல்ட் ஆகிறதுக்கு நீ எதுக்கு இந்த பாடம் பண்ணணும்? பண்ண வேண்டியதே இல்லையா?
அதான் சாமி.
அதனால் சூடாயிடணும், நீ நெருப்பாக மாறி போகணும். நீ போனீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க ஜுரம் அடிக்கிற மாதிரி தெரியணும். அந்த அளவுக்கு உடம்பு உஷ்ணமாயிடணும்.
சரி சாமி. இல்லறம் சேரா துறவறம் நிறைவு பெறாதுன்றாங்க சாமி.
மாதத்துக்கு 2 வாட்டி சேரலாம். டெய்லி சும்மா நல்லாவில் வந்து கட்டி அந்த மாட்டை சும்மா கட்டி ஓட்டேன்னு ஓட்டக்கூடாது. என் பொண்டாட்டி தாங்க, நான் 15 வாட்டி போவேன்னா சீக்கிரம் துபாய் போவேன். அதனால் ஒரு மனுஷன் 2 மாதத்துக்கு 2 வாட்டி புணர்வு பண்ணலாம், தப்பு இல்லை. கணவன் மனைவி சேரலாம். ஆனால் அன்னாடம் சேர்ந்தீங்கன்னா இந்த பாடத்துக்கும் உதவாது உனக்கு. சீக்கிரமாக வண்டி கட்டுவாங்க உனக்கு.
இல்லை சாமி, கல்யாணம்லாம் பண்ணாதான் வந்து கடவுளை சேர முடியுமா அப்படின்றாங்க.
உனக்கு எது ஒன்றும் முடிவு பண்ணிக்கோ. ஏமா
இல்லை இல்லறம் சேர்ந்தாதான் வந்து கடவுளை சேர முடியுமா?
எந்த மூடம் சொன்னான்?
அது அப்படியே எடுத்துக்கணும் சாமி, நான் அதனால் கேட்குறேன். அந்த இப்போ சொன்னீங்களே
ஆமாம், கடவுளை சேரலாம். கடவுளை சேர மாட்டேன், யமனை போய் சேருவேன்.
அதான் சாமி.
ஏன்னா 2 பேரும் புருஷன் போகிறவங்க தான். அதனால் அதில் போய் சேர்ந்துடுவேன். வாங்க.
அதனால்
அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது.
கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லைல்ல சார்.
இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
சரி
மனசு தான் சம்பந்தம்.
சரி சார்.
மனத்தை அழிச்சிங்கன்னா தான் கடவுளை சேர முடியும். மனத்தை வளர்த்தீங்கன்னா கடவுளுக்கு உங்களுக்கும் தொடர்பே கிடையாது. உங்களுக்கு எது வேணும் நீங்கள் செய்யுங்க.
நன்றி சாமி.
நன்றி.
ஆத்மா.
தன்னுள் விளங்கும் தவம் என சொல்லடி சிங்கி. இப்போ தவம் தவம்னு சொல்லினுக்கிறியப்பா, அந்த தவம்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. உனக்குள்ளே இரு, தவம் பண்ணு அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி இருக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அது சொல்கிறாரு, அது தன்னை மறந்து தவத்தில் இருப்பது சிங்கா. தன்னை மறக்கணுமா? தன்னை மறந்துனா தூக்கத்தில் தான் தன்னை மறந்துட்டோம். அப்போ பாடம் பண்ணும்போது தூக்கம் வந்துச்சுன்னா அது தன்னை மறக்கிறது தானே. அங்கே தூக்கம் வந்தால் அது தன்னை மறக்கிறது இல்லை, நம்மளை கெடுக்கிறது. தாயுமானவர் சொல்கிறாரு, மாயை எப்படி வேலை செய்யும்? இந்த உலகத்தில் ஒரு பொருள் வேலை செய்யணும்னா அதுக்கு ஏதோ ஒரு பிடிமானம் வேணும். பிடிமானம் இல்லாமல் ஒரு பொருளால் வேலை செய்ய முடியாது. நாம் நடக்கிறோம் அப்படின்னா இங்கே தர வேணும். ஏதோ வாகனத்தில் போனோம்னா அதுக்கு ஒரு அச்சம், ஏதோ ஒன்று, ஒரு பிடிமானம் இல்லாமல் எந்த செயலும் இங்கே செய்யவே முடியாது. அப்படின்னால் இந்த மாயை எதை கொண்டு நம்மக்கிட்ட வேலை காட்டுது அப்படின்னு அவருக்கு ஒரு கேள்வி வருது. எல்லாம் சந்தோஷமாக போலதா, முடிச்சிக்கலாம் போலதா, எல்லாம் சாப்பிட்டு டயர்டாகிறான்னு நினைக்கிறேன், முடிச்சிக்கலாம் நினைக்கிறேன், சொல்லலாமா? அப்போது அவர் கேட்குறாரு, எப்பா எல்லாத்துக்கும் ஒரு பிடிமானம் வேணும் அப்படின்னா நம்மள மாயை ஆட்டி படிக்குது, அப்போ அதுக்கு பிடிமானம் எதுவாக இருக்கும் அப்படின்னு அவர் யோசனை பண்ணி சொல்கிறாரு. ஒரு மனுஷனுக்கு மாயை எப்படி வேலை செய்யும்னா, நான் என்ற உணர்வு இருக்கிற வரைக்கும் அவன்கிட்ட மாயை அவனை விட்டு விலகாது. எப்போ விலகனா, ஒரு மனுஷனை விட்டு நான் என்ற எண்ணம் எப்போ வெளியே போதோ அப்போ மாயை வேலை செய்யறதுக்கான அங்கே எந்த பொருளும் இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க, டே ஆணவத்தில் ஆடக்கூடாது, நான் என்ற அந்த எண்ணம் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ஒரு பொருள் அழிஞ்சால் மட்டும்தான் நம்மளை விட்டு மாயை போகும். ஏன்னா அது இங்கே நின்று விளையாடுறதுக்கான பொருள் இல்லாத போயிடும். அது விளையாடக்கூடிய பொருள் இந்த நான் என்ற அந்த உணர்வு. ஏன்னா நான் என்ற ஒரு உணர்வு வந்தால் எந்தென்ற ஒரு உணர்வு தானாக வந்துடும். இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் நிழல் தானாக வந்துடும், அதை யாரும் கூப்பிட்றதில்ல, சத்துறதும் இல்லை. அப்போ இந்த உடல் இருக்கிற வரைக்கும் நிழல்ன்றது நிஜம். அந்த மாதிரி மாயை என்ற இது நான் என்ற உணர்வு இருக்கிற வரைக்கும் ஒன்று ஒன்றா சேரும். எப்படி வரும்? எனது, இது எந்து அப்படின்னு அது வளர்க்க ஆரம்பிச்சிடும். அப்போது மாயை வேலை செய்யக்கூடிய எல்லா பொருளும் நம்மக்கிட்ட இருக்கும். அப்போது தவம் இருக்கணும், நம்மளை விட்டு மாயை வெளியே போகணும்னா என்ன பண்ணணும்னா, எனக்குள்ளே நான் பொருந்தி அப்படியே உட்காரணும். நான் வேறு சிந்தனைகள் எல்லாம் போகவே கூடாது. அதுதான் இங்கே சொல்ல வராது.
சரி, தன்னை மறந்து தவத்தில் இருப்பது சிங்கா. என்னை விதமாக தன்னை மறப்பது சிங்கி, அது ஒன்றை பொருந்தி ஒடுங்கி இருப்பது சிங்கா. ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கின்னு அந்த ஒரு பொருளாகவே நான் மாறிடணும். என்ன விதமாக ஒன்றை பொருந்தலாம். அவர் முன்னாடி சொல்லிட்டாரு, உனக்கு தன்னை மறக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னா, மறக்கணும் மறக்கணும்னு நினச்சா மறக்க முடியாது. அப்போ தான் 1000 நினைவுகள் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா, நீ ஒரு பொருள், அந்த ஒரு பொருளை போய் எத்துமே உன் நினைவை சேர்த்துரு, அந்த ஒரு பொருளாகவே நீ மாறிடு. அப்போ என்ன ஆகுன்னா பல எண்ண ஓட்டங்கள்லாம் தானாக கழிஞ்சிரும். ஏன்னா மனமும் சும்மா நிற்காது, அதுக்கு ஒரு வேலை கொடுக்கணும். வேலை கொடுக்காம நீ அமைதியாக இருன்னு நின்னா அது அப்போ தான் ஆட்டம் போட ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கு ஒரு வேலை கொடுக்கணும். என்ன வேலை கொடுக்கணும்னா, நான் என்ற அந்த உணர்வை உட்கு செலுத்தி ஒரு புள்ளியில் அதை நிற்க வச்சு பழகணும். நான் அப்படி நிற்க வச்சு பழகினா என்ன ஆகும்னா, என்ன விதமாக ஒன்றை பொருந்தலாம் சிங்கி, அது எல்லாம் மறந்து இருளாக இருப்பது சிங்கா. அப்போ என்ன ஆகும்னா எல்லாம் மறைஞ்சி எல்லாமே இருளாக மாறும். இந்த உலகம் இந்த வெளிச்சமாக இருந்தாலும் அதுதான் சொல்லுவாங்க, நாம் பார்க்குற இந்த உலகமும் மகான்கள் பார்க்குற உலகமும் வேறு வேறு. அவங்க கண்ணில் இந்த உலகம் எப்படி இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது, அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நமக்கு தான் இது கலர்ஃபுல்லாக இருக்குது, அவங்களுக்கு அப்படி இருக்குமானா அப்படி இல்லை. ஏன்னா அவங்க தன்னை உணர்ந்துட்டாங்க. தன்னை உணர்ந்தவனுக்கு இந்த உலகம் எப்படி இருக்குன்னா ஒரு இருள் மயமாக இருக்குன்றாரு. எல்லாம் மறந்து இருளாக இருப்பது சிங்கா. ஏன்னா கலர் கலராக இருக்கும்போது தான் ரசிக்கிறோம், அப்போ தானே தேடுறோம். எல்லாம் ஒரு பொருளாகி போச்சு, இங்கே பிரித்து பார்க்க ஒன்றுமே இல்லை. எப்போ நமக்கு அப்படி ஒரு உணர்வு வரும்னா, இருட்டில் தான் வெள்ளையாகிறவனும் கருப்பாக தான் தெரிவான், கருப்பாகிறவனும் கருப்பாக தான் தெரிவான். பகல் தான் நமக்கு வேறுபாடை காட்டி கொடுக்குது. அப்போ இருள் என்ன பண்ணுது, எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குது. புரியுதுங்களா? இருள் மாயை தான். ஆனால் அதுதான் சொல்கிறது, பல விஷயங்கள் நம்மளை கெடுக்குது. ஆனால் சில விஷயங்கள் நம்மளை எந்த பொருள்லாம் கெடுக்குதோ அந்த பொருளையே நமக்கு சாதகமாக பயன்படுத்தி மேலே போக முடியும். அப்போ இங்கே சொல்கிறாரு, எல்லாம் மறந்து இருளாக இருப்பது சிங்கா, ஒன்றென்று சொன்ன உயர்நிலை என்னடி சிங்கி. சரி சொல்லிட்ட, ஒன்றை பிடிச்சிக்கோ, அந்த ஒரு புள்ளியில் மனசை நிறுத்துன்னு சொன்னிய, அந்த ஒன்று எது சொல்லு. அந்த ஒன்றை புடி ஒன்றை புடி ஈஸியாக சொல்லிட்டு போகிற, அப்போ அந்த ஒன்று என்னன்னு சொல்லு அப்படின்றாங்க. அது உன்னால் உதிப்பல முன்னால் நினைவடா சிங்கா. நீ ஏற்கனவே பல ஜென்மமாக செஞ்ச பாரு, அந்த நினைவெல்லாம் ஒரு பொட்டியில் போட்டு வச்சுக்கிறான். முதல்ல நீ அதை சுத்தம் பண்ணுன்ற. ஏன்னா உன்னை அலக்கழிக்கிறது அதுதான். நீ சும்மா இருக்கலாம், நீ அமைதியாக இருக்கலாம் நினச்சா கூட அது பபுள்ஸ் வர மாதிரி, தண்ணியில் பபுள்ஸ் வந்தால் எப்படி நீர்க்குமிழ் வருமோ அந்த மாதிரி உள்ளகிற நினைவெல்லாம் வரும். அப்போ பாடம் பண்ணுறான்.
எந்த நினைவும் இல்லாமல் இதையே கவனி நாம் சொல்கிறோம். ஆனால் நம்மளால் கவனிக்க முடியுதா? ஏன் கவனிக்க முடியல அப்படின்னா, நம்ம ஜென்ம ஜென்மமாக செஞ்ச வினைகள் எல்லாம் என்ன பண்ணோம்? ஏன்னா இப்போ நம்ம செயல்படலை. செயல்படாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த நினைவுகளெல்லாம் இப்போது அப்படியே மேலே மிதக்கும். மேலே மிதக்கிறது எதுக்காகன்னா, அது நம்ம எப்போ மேலே வந்ததோ அப்போ அதை நம்மளை விட்டு போகுதுன்னு அர்த்தம். அப்போ நான் என்ன பண்ணோம், ஐயோ பாடம் பண்ணுறேன், நல்ல விஷயம் பண்ணுறேன், நமக்கு மனசு அடங்கலையே, இப்படி நினைவாக ஓடுதுன்னு கவலைப்படக்கூடாது. கரெக்டாக பண்ணினுக்கிறேன். நம்ம பண்ண வேண்டியதை பண்ணினே இருந்தோம்னா இந்த நினைவுகள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போய் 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 இது ஒன்றும் இல்லாத காலி டப்பாவாகிடும். புரியுதா? அதுக்கு தான் அது போகுது. ஆனால் நான் போக விடுறது இல்லையா. ஏன் இப்படி வருது, ஏன் இப்படி வருது அப்படின்னு கேள்வி கேட்குறேன். அப்போ இங்கே சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறான்டா, முதல்ல அதை கவனி அப்படின்றாரு. அது போகும், போகிறதுக்கு நீ விட்டுடுன்றாரு. இந்த பாடமே அதோட வேலை. ஏன்னா எதையும் ரப்பர் கொண்டில் அழிக்கிற மாதிரி நினைவுகளை அழிக்க முடியாது, அதை போக விட்டுடணும். அதனால தான் முன்ன ஓடிக்கிட்டே இருந்த மனசு பாடம் பண்ண பண்ண ஒரு நிலையாக நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உள்ளே இருந்த அந்த குப்பையெல்லாம் தானாகவே வெளியே போச்சு, அதை யாரும் வெளியே கொட்டல. ஆனால் நீ பண்ணக்கூடிய பாடம் ஒரு ஒரு குப்பையாக ஒரு ஒரு குப்பையாக நம்மளை அறியாமலே வெளியே போகுது. புரியுதுங்களா? அப்போ அதை தான் சொல்ல வராரு. கண்ணி எழுந்து கலந்திடம் எவ்விடம் சிங்கி, அது உண்ணி எழுந்த உயர்நிலை அல்லவோ சிங்கா. கன்னி, கன்னி யாரு? யார் சாமி? மூலாதாரத்தில் இருக்கிற இந்த சக்தி தான் கன்னி. ஏன்னா அவங்க எப்போவுமே இளமையாக தாங்கிறாங்க. இதுவரையும் எவ்வளோ காலமாக சொல்லுங்கிறாங்க. யாராவது வயசான பொம்பளை சொல்லிக்கிறாங்களா? இல்லை, அது கன்னி வடிவம் தான். ஏன்னா ஏன் கன்னியாக சொன்னா, பொம்பளை சொன்னால் போதாதானா? இல்லை, கன்னிக்கு தான் எல்லா சக்தியும் இருக்குது. அது எதையும் செய்யக்கூடிய சக்தி அதுக்குள்ளே உறைஞ்ச. வயசான பொம்பளையாக இருந்தால் தளர்ந்து போய் நிற்கும். அங்கே அப்படி இல்லை, நீ விருப்பப்பட்டால் அது நர்த்தனம் ஆடும். அவ்வளோ உறைஞ்சி போயிருக்குது. எங்கே இருக்குது? சுற்றி இருக்குது. பாம்பு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி இருக்கும், அதே கணக்கில் தான் உள்ளே இருக்குது. உன்னால் அதை எழுப்ப முடிஞ்சால் இங்கே தூங்கி நிற்கிற ஒரே பாம்பு தலை விரித்து ஆடும். அது கண்ணி எழுந்து கலந்து விடும் எப்படியும் செய்யுங்க. அப்போ எழுந்துச்சு, அது எங்கே எடுத்து போய் சேர்க்கறது? சும்மா வச்சு எங்கேயாவது வச்சு நம்ம கோயிலில் தேர் இருக்குது, அதை நல்லா சிங்காரிச்சிட்டோம், அப்படியே ஊர்வலம் பாதி வழியில் எங்கன்னா விட்டு போனால் அது நல்லா இருக்குமா? அது மரியாதை இருக்குமானா? இல்லை. அப்போது எங்கே ஊரெல்லாம் சுற்றினாலும் அதை திரும்ப கொண்டு வந்து அதே எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே நிறுத்துகிற மாதிரி இந்த பொருளை எங்கே ஸ்டார்ட் பண்ணமோ அங்கேருந்து சுற்றி எடுத்து வந்து திரும்ப பழையபடி நிறுத்தணும். அதை நிறுத்த தெரியலன்னா அது பெரிய நோயாக மாறும். எங்கன்னா பாதி வழியில் விட்டுட்டு போனோம்னா அதெல்லாம் சரி பண்ணவே முடியாது, நோயாக மாறும். அப்போது நெருப்பு வந்து அடுப்பில் இருக்கிற வரைக்கும் அதுக்கு மரியாதை, வீடு ஃபுல்லாக இருந்தால் வீடு சாம்பலாக போயிடும். அந்த மாதிரி சில பொருள் இருக்க வேண்டிய இடம் அங்கே தான் இருக்கணும். ஆனால் எத்தனை ஏற்றணும், திரும்ப எத்தனை பத்திரமா இறக்கணும். அந்த சாமர்த்தியத்தை சொல்கிறாங்க இங்கே.
உண்ணி எழுந்து உயர்நிலை அல்லவோ சிங்கா, மேலே போய் அப்படியே விட்டு வந்துட போகிற. ஏன்னா அதுக்கான இடம் அது இல்லை. போகணும் வரணும், போகணும் வரணுமே தவிர தலை மேலே நிறுத்திட்டேன்னு சொல்லவே கூடாது, அது தப்பு. எங்கும் பறந்த பெரும் பொருள் என்னடி சிங்கி. ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு ஈடு இணையாக சொல்ல ஒன்றுமே இல்லை. அது எடை போட்டு அதுக்கு ஈக்குவலாக ஏதாவது கொடுக்க முடியுமானா அப்படி ஒரு எதையுமே இந்த உலகத்தில் இல்லை. ஈடு சொல்ல முடியாத ஒரு பொருள் இருக்குது. எங்கும் பறந்த பெரும் பொருள் என்னடி சிங்கி அப்படின்னு கேட்குறாரு. அந்த பொருள் என்னப்பா அப்படின்றது, அங்கும் இங்கும் எங்குமாய் கண்ட பெருவெளி சிங்கா. ஒன்றும் இல்லாத ஒரு பொருளை தான் அவர் சொல்ல வர்றாரு. அதாவது எடையே போட முடியாத பொருளுக்கு இதுப்பா அது, அதுக்கு ஈக்குவல் சொல்கிறதுக்கு ஒரு பொருளும் இல்லை. ஆனால் அது எப்படி இருக்குதுன்னா ஒன்றும் இல்லாத பெருவெளியாக இருக்குது அப்படின்றாரு. ஏன்னா ஒன்றும் இல்லாத இடத்துல இருந்தால் எல்லாம் வந்தது. அப்போ வந்த பொருளே எடை போட முடியாமல் இருக்குதுன்னா அது வந்து அதை உருவாக்கின ஒரு பொருள் எப்படியாப்பட்ட பொருளாக இருக்கும்? அது இறை, அது பெருவெளி. அது இவ்வளோ தூரம் இது பண்ணால் போகலாம் அப்படின்றதுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் கிடையாது. கால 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 தேசம் வர்த்தமானம் எல்லாத்தையும் கடந்து போயினே இருக்கும். சாமி போயினே இருக்கிறேன் சாமி, இது எங்கே போகுதுன்னே தெரியல சாமி அப்படின்னு கேள்வி வரும். ஆனால் அது அங்கே தான் ஆரம்பித்தா அது முடிவு அங்கே தான் இருக்கும். அதை பற்றின கவலை யாருக்குமே வேண்டாம். சில விஷயங்கள்லாம் கட்டம் தாண்டுற வரைக்கும் தான் இதை நம்ம கரை சேருவோமா கரை சேர மாட்டோமான்னு தடுமாற்றம் வரலாம். ஆனால் ஒரு கட்டத்தை தாண்டிட்டோம்னா அதை தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. ஆனால் பயணம் பண்ண வேண்டியது நாம். ஏன்னா ரமணர் 13 வயசில் வந்துட்டார். சரி, 13 வயசில் வந்து ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது காடு மேடு பாம்பு இருக்குதா பள்ளி கடிச்சா எதுவுமே தெரியாமல் ஒருத்தன் உக்காந்துக்கிறான்னா அவன் சாதாரண ஆளாக இருப்பானே. ஆனால் அவர் சொல்கிறாரு, வாக்கும் மனமும் இல்லா அந்த ஒரு நிலை, பேச்சு மூச்சும் இல்லா ஒரு நிலை, மௌனம் எனக்கு எப்போ கை கூடுச்சுன்னா 40 வயசில் கை கூடுச்சுன்றார். யார்? ரமணர். அந்த நிலை எனக்கு கை கூடினதுக்கு 40 வயசு ஆச்சுடா. எனக்கு 13 வயசில் ஸ்டார்ட் பண்ண 27 வருஷம் பாடுபட்டுக்கிறார். ஆனால் நேற்று பாடம் வாங்கிட்டு சாமி, புரியுதுங்களா? நாம் போக வேண்டிய தூரம் எவ்வளோக்கு தெரியுதுங்களா? இங்கே கற்பனைக்கு வேலையே கிடையாது. உழைப்பு எல்லாத்தையும் தூக்கி போட்ட ஒரு மனுஷனுக்கே 27 வருஷம் ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய ஞானிக்கு நாமளாம் ஒரு கால் தூசி. அப்போ நாம் என்ன எவ்வளோ காலம் பண்ணோம்? பாடம் வாங்கிட்டோம், எல்லா பாடம் வாங்கிட்டோம். சாமி எப்போ போவோம் எப்போ போவோம்னா எப்போ போகிறது? காயாக இருக்கும்போது இது புளிக்குது, இது ஏன் சாமி புளிக்குது, சுவை வரலையே தித்திப்பு வரலையேன்னா எப்போ வரும்? அது பழமானா தானாக வரப்போகுது. நீ எதுக்காக காத்துருக்கணும்? பழுக்கிறதுக்காக காத்துருக்கணும். இது ஏன் வரல இது ஏன் வரலன்னு கேட்கக்கூடாது. ஏன் வரல? காயாகிற, அதனால சுவை வரல. அப்போ நான் பழுக்கிற வழியை தான் போகணும், போய்கினா இருக்கணும்.